seeman எவ்வளவு ஆபத்தானவர் அப்படின்னு தொடர்ச்சியாக நான் வந்து கடந்த 4-5 நாட்களாக தொடர்ந்து வீடியோ பதிவேற்றுக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும். ஆரியத்தின் அடிவருடி என்றெல்லாம் நீங்கள் சீமானை சொல்லுகிறீர்களே, இது சரியா அப்படின்லாம் நண்பர்கள் கேட்டாங்க. ஆரியத்தின் அடிவருடி seeman, seeman எவ்வளவு ஆபத்தானவர் என்பதற்கு இதோ இன்னொரு ஆதாரம். நான் திருப்பி சொல்றேன், ஆதாரம் இல்லாம நான் எதையும் பேசினதில்லை, கண்ணிய குறைவாகவும் பேசியதில்லை. எல்லா கேள்விகளையும் ஆதாரங்களோடு மட்டுமே எழுப்பி வருகிறேன். ரைட். சோ அந்த இடத்துல இந்த வீடியோ சீமானுடைய நோக்கம், சீமானுடைய எஜமானர்கள் யார், seeman யாருக்காக வேலை செய்கிறார், அவர் எவ்வளவு ஆபத்தானவர் என்பதை மீண்டும் தோலுரிக்க போகிறது இந்த video with complete evidence, with complete evidence. Right, okay. இப்ப பலருக்கும் உங்களுக்கு கேட்க வரும், என்னங்க வழக்கமா அன்பு சகோதரர் மைனர் உள்ளிட்டவர்கள் தான் சீமானை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருப்பாங்க, இப்ப நீங்க வந்து ஒரு 4 நாளா வச்சு அட்டிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா, அவ்வளவு ஆபத்தான இடத்துக்கு seeman வந்து தமிழ் சமூகத்துக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறார். ரைட். சீமானுடைய முகத்திரையை கிழித்ததில் அன்பு தம்பி மைனர் உள்ளிட்டவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு, முதன்மை பங்கு உண்டு. அதுல மாற்று கருத்தே இல்லை. அவங்க அடிச்ச அளவுக்குலாம் யாரும் அடிச்சது இல்ல. அவ்வளவு தூரம் seeman எவ்வளவு ஆபத்தானவர்னு அவங்க வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப நாமும் வந்து அந்த பணியில் ஏன் வந்து தொடர்ந்து ஆதாரங்களோடு seeman அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சீமானால் தமிழ் சமூகத்தினுடைய இளைஞர்கள் சீரழிந்து வருகிறார்கள், சீமானால் மடைமாற்றம் செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற அச்சம், சீமானுடைய என்ன சொல்றது, அது ஒரு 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 மாதிரி பயங்கர ஒரு ஒரு நோய் கிருமி மாதிரி ஆயிட்டாரு. அதனால நாம வந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது, அவரை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆதாரங்களோடு இந்த வீடியோவில் அம்பலப்படுத்துவோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள வந்துடலாம். இப்ப seeman வந்து நிறைய கூட்டங்கள்ல பேசும்போது ஒரு வாதம் வைக்கிறார். இப்ப சமீபத்திலே அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல பேசுகின்ற பொழுது ஒரு வாதம் வைத்திருக்கிறார். அது தென் மாவட்டத்துல, தென் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது seeman பேசியிருக்கக்கூடிய ஒரு வாதம் என்ன, அவர் ஆரியத்தின் அடிவருடியாக செயல்படுகிறார் என்பதற்கான ஆதாரமாக நான் இப்ப அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல அந்த வீடியோவை பாருங்க, அடுத்து நான் பேசுறேன்.
5 பேர் இருக்கிற வீட்டிற்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாதே, 50 பேர் இருக்கிற வீட்டிற்கு 5 பேர் இருக்க சாப்பாடை கொடுக்காதே. அது சமூக நீதி அல்ல, அநீதி. இதுதான் உங்கள் பிள்ளைகள் முன்வைக்கிற கோட்பாடு.
பாத்துட்டீங்களா? என்ன சார் ஏதோ பெரிய ஆதாரம் காட்டுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்ன 5 பேர் வீட்டுக்கு, 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேர் சாப்பாட்டை கொடுக்காத, அடுத்த ஆதாரம் இருக்கு, அதுக்கு தான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப அடுத்தது இன்னொரு வீடியோ தர்றேன். வீடியோ அவர் பேசின வீடியோவே தர்றேன். இதை பார்த்துட்டு நீங்க அதை பார்த்தா தான் புரியுங்கிறதுக்காக தான் நான் முதல்ல இதை காட்டுறேன். இது எல்லாம் ஆதாரம். அடுத்தது ஆதாரம் வச்சிருக்கிறேன், நான் தரேன், உடனே காட்டுறேன் அந்த ஆதாரத்தையும். ஏன் இந்த ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன்னா, இப்ப இதை மட்டும் கேட்கிற உங்களுக்கு என்ன தோணும்னா, நியாயமா தானே பேசுறாரு seeman. 5 பேர் இருக்கக்கூடிய வீட்டிற்கு 50 பேருக்குண்டான சாப்பாட்டையும், 50 பேர் கொண்ட வீட்டிற்கு 5 பேருக்குண்டான சாப்பாட்டையும் கொடுப்பது சமூக நீதியா அப்படின்னு குரல் உயர்த்தி கத்துகிறார்.
நியாயம் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா இந்த 5 பேராகவும் இந்த 50 பேராகவும் அவர் யாரை காட்டுகிறார் தெரியுமா உங்களுக்கு? யாரை காட்டுறார் தெரியுமா? அங்கதான் ஆபத்து இருக்குது. அதுவும் தென் மாவட்டத்தில் அவர் செஞ்ச இந்த வேலை இருக்குல்ல, இப்ப நீங்க அது யாரு அப்படிங்கிறத நீங்க அவர் யார சொல்றாரு, யாருடைய இடஒதுக்கீட்டிற்கு எதிராக அவர் பேசுகிறார் அப்படிங்கிறத இப்ப நீங்க பாருங்க.
1033 இடத்துல மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு 252 இடம் தான். 252 இடம். 15 மீதி 15 விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு 212 இடம் தான். 15 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 212, மூணே விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 252. இது சமூக நீதி அல்ல, கொடிய அநீதி.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு? அருந்ததியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் அரசு வேலையிலன்னு ஒரு டேட்டா எடுத்து பேசுறார். இதனால் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் பறையர் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்களுக்கும் பேராபத்து அப்படின்னு அவர் வந்து குறிப்பிடுறார். ரைட். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அரசு பணிகளில் கிடைக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் துளியும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரிதான் பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள், எல்லா சமூகமும், அது என்ன தனித்தனியா, எல்லா சமூக மக்களுக்கும் சமூக நீதி வேணுங்கிறத இங்க யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க ஆண்டாண்டு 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 காலமாக விளிம்பிலும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பொருளாதார அடிப்படையில், சமூக அடிப்படையில், வாழ்வாதார அடிப்படையில் இன்னமும் பல இடங்களில் ஏராளமான சகோதரிகள் சகோதரர்கள் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய, எங்காவது ஒரு இடத்தில் தங்களுடைய அடுத்த தலைமுறை படித்து மேலே வந்து விடாதா என்று ஏங்கி கிடக்கக்கூடிய அருந்ததிய சமூகத்தை நீங்கள் பாருங்க, இவங்கதான் உங்க உரிமையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுறாங்க, இவங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படுது என்று சொல்லுகிறீர்களே, மனசாட்சியே இல்லாமல் திரு seeman அவர்களே. இதை பேசக்கூடிய திரு seeman, இப்ப நான் ஒரு டேட்டா காட்டுறேன். முன்னேறிய வகுப்பினர், உயர் சாதியினர் எந்தெந்த துறைகளில் 3 விழுக்காடு இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 3 முதல் 5 விழுக்காடு இருக்கக்கூடிய சோகால்டு அப்பர் காஸ்ட் நீதிபதிகளாக எல்லாத்தையும் டேட்டாவோட தரேன், நான் டேட்டாவோடய தரேன். எல்லா இடங்களிலும் எவ்வளவு வந்து அவங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் 95.5 விழுக்காடு. எவ்வளவுங்க? 100 பேர் வேலை பார்க்கறாங்கன்னா 95.5 விழுக்காடு செக்ரட்டரிஸ், செயலாளர்கள், ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, நிதி அமைச்சர், ரயில்வே அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், இப்படி அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த அமைச்சர்களுக்கு ஒரு செயலாளர் இருப்பார்.
இப்படி இருக்கக்கூடிய செயலாளர்களில் 100ல 95.5 செக்ரட்டரிஸ் ஃப்ரம் அப்பர் காஸ்ட். நான் உங்களுக்கு டீட்டெயில் காட்டுறேன். இதோ எடுத்து ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலேயே இந்த கேள்வி எழுப்பினார். செக்ரட்டரிஸ் ஆர்டிஐல பெறப்பட்ட தகவல், seeman மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுபவன் அல்ல நான். செக்ரட்டரிஸ்ல 89 செக்ரட்டரிஸ்ல ஷெட்யூல் காஸ்ட் ஒரே ஒருவர், ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து இருக்கிறவர் ஒருத்தர், அதுவும் இந்தியா முழுக்க சேர்த்து, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரான்னு கூட தெரியாது, இந்தியா முழுக்க சேர்த்து ஷெட்யூல் காஸ்ட்ல ஒருத்தர் இருக்கிறார் 89 செக்ரட்டரிஸ்ல. ஷெட்யூல் டிரைப்ஸ் மலைவாழ் மற்றும் பழங்குடியின மக்களில் 3 விழுக்காடு, வெறும் 3 பேர், வெறும் 3 பேர், 3 விழுக்காடு இல்ல, 3 பேர். ஓபிசில ஒருத்தர் கிடையாது, ஓபிசில ஒருத்தர் கிடையாது. ஷெட்யூல் காஸ்ட்ல 1, எஸ்டில 3, ஓபிசில ஒருத்தரும் கிடையாது. மொத்தம் எத்தனை போஸ்டுங்க செக்ரட்டரிஸ்? 89. அப்ப மீதி எல்லாம் யாரு? உயர் சாதியினர். இதேதான் அடிஷனல் செக்ரட்டரிஸ் 93 பேரு, எஸ்சில வெறும் 6 பேரு, எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ல வெறும் 5 பேரு, ஓபிசில ஒருத்தரும் கிடையாது. ஜாயிண்ட் செக்ரட்டரி மொத்தம் 275 பேரு, எஸ்சி வெறும் 13 பேரு, எஸ்டி வெறும் 9 பேரு, ஓபிசி வெறும் 19 பேரு. மீதி எல்லாமே யாருதான்? Upper caste. இப்படி நீங்க அந்த பாத்தீங்கன்னா முழுக்க உயர் சாதியினருடைய ஆதிக்கம் எதுல? ஒன்றிய அரசினுடைய பணிகளில். நான் என்ன கேக்குறேன், இங்க எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் பாதிக்கப்படவில்லையா? இந்த செக்ரட்டரிஸ், அண்டர் செக்ரட்டரி, செக்ரட்டரிஸ்ல வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர் சமூகத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கும் கிடைக்க வேண்டிய பிரதிநிதித்துவத்தை ஏன் ஒன்றிய அரசு தரவில்லை? ஏன் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதிக்கு மட்டுமே அனைத்து பதவிகளையும் கொடுத்திருக்கிறீர்கள் என்று இந்த seeman ஒரு நாள் வாய் திறந்து கேட்டிருப்பாரா? அப்போ எத்தனை தலைமுறையா? போன தலைமுறையா இருக்காங்களா? இல்ல. அதுக்கு முந்தின தலைமுறை இல்ல. அதுக்கு முந்தின தலைமுறை பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து, இன்னும் சொல்ல போனா ராஜராஜ சோழன் அதுக்கு முன்னாடி போன மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்து ராஜாக்களுக்கு பக்கத்தில் ராஜ குருக்களாக அரசவையை நடத்துபவர்களாக உயர் பதவிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் இப்ப வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் காலத்திலையும் சுதந்திரம் அடைந்த பிறகும் 2024 கோலோச்சுகின்ற ஒரு சமூகத்தை பற்றி துளியும் வாய் திறக்காத இந்த seeman விளிம்பிலும் விளிம்பு நிலையாக வறுமையில் வாடி வாழ்க்கையில் ஒரு சிறு வெளிச்ச கீற்று விழுந்து விடாதா என்று இயங்கக்கூடிய சகோதரர்களுக்கு உள் இடஒதுக்கீட்டின் மூலம் நான் கேட்கிற அருந்ததியர்கள் எத்தனை டாக்டருங்க வந்திருப்பாங்க இதுவரைக்கும்?
சொல்லுங்க, மனசாட்சியோட பேசுங்க சகோதரர்களே. நான் என்ன சொல்றேன், எல்லா சமூகங்களுக்கும் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இடஒதுக்கீட்டுல பாதிக்கப்படக்கூடிய இன்னும் எத்தனையோ சமூகங்கள் இருக்குது, அவர்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்படணும், இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள். நான் தெளிவா சொல்றேன், இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, அதை seeman பேசுறாரு. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறுப்பது யார்? ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு. நான் அதுக்குள்ள வர்றேன், இப்ப இந்த டேட்டாவை முடிச்சுட்டு வர்றேன். ரைட், இது செக்ரட்டரிஸ். அடுத்தது பாருங்க, இது 90% ஐஐடியில, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஐஐடியில 90% faculties are from upper caste. 90 விழுக்காடு. அதனாலதான் ரோஹித் வெமுலா செத்தான். ஐஐடியில சாதிய ஆணவ போக்கு எவ்வளவு இருக்குது. கை கழுவுவதற்கு, சாப்பிட்டு கை கழுவுற இடத்துல பார்ப்பனர்களுக்கு தனி இடம், மற்ற சாதியினருக்கு தனி இடம் என்று வைத்த சர்ச்சையெல்லாம் இங்கே வெடித்ததே. சீமானின் காதுகள் கேட்கவில்லையா அப்பொழுது, அல்லது கண்கள் தான் திறக்கவில்லையா? அதை பத்தி ஒரு நாள் பேசியிருப்பாரா? ஒரு நாள் சொல்லுங்க மனசாட்சிப்படி. எப்படிங்க நம்ம கோபம் வருமா வரலையா? இப்போ ஒருத்தர் கைது பண்ணிச்சு தமிழ்நாடு அரசு, அவர் என்ன பேசினாரு? அவர் எல்லாத்தையும் இன்விகுதியிலே சொன்னாரு. ஒவ்வொரு அவங்க அப்பா என்ன தொழில செய்யறாங்களோ அதைத்தான் செய்யணும் என்று சொன்னார் ஒருவர். அவரை கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா seeman? கிடையாது. இப்ப அடுத்த ரிப்போர்ட் காட்டுற பாருங்க. இது வந்து ஐஐடியில மொத்தம் எத்தனை வேகன்சிஸ் இருக்குது, ஐஐடி பாம்பேல எவ்வளவு இருக்குது, ஐஐடி டெல்லியில எவ்வளவு இருக்குதுன்னு போகுது. 693 மொத்தம் எங்க பாம்பேல, ஐஐடி டெல்லியில 703. இதுல மொத்தமா இந்தியா முழுக்க சேர்த்து 6511 ஃபேக்கல்டிஸ் ஐஐடியில. இதுல எஸ்சி எஸ்டி வெறும் 779 பேர். 6500 எங்க இருக்கு, 779 எங்க இருக்கு? எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் சேர்த்து என்னது? அப்ப நீங்க இத பத்தி என்னைக்காவது நீங்க கவலைப்பட்டிருப்பீங்களா? அப்ப மீதி எல்லாம் யாரு? ஒரு குறிப்பிட்ட உயர் சமூகம். நான் வாயை திறக்க மாட்டேன், seeman வாயை திறக்க மாட்டார். ஏன்? அப்ப இந்த இடத்துல நான் சொல்றேன், seeman யாருக்கான அடியாள்? ஆரியத்திற்கான அடியாள். இப்ப எல்லோரும் சமூக நீதி என்று யாரை நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்? எப்பா டாப் டு பாட்டம் நீங்க தானப்பா இருக்கீங்க, என்னையா வேற சமூகங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களா, எத்தனை ஆண்டு காலம்பா அப்படின்னு கேட்கும்போது இவர் உன்னுடைய எதிரி அவர் அல்ல, உன்னுடைய எதிரி இவர் என்று திருப்புகிறார். இதே மடைமாற்றும் வேலையைத்தான் இவர் திராவிட இயக்கங்களுக்கு எதிராக பண்ணார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், அது காங்கிரஸ் ஆட்சியா இருக்கட்டும் பாஜக ஆட்சியா இருக்கட்டும், நான் தெளிவாவே பேசுறேன். காங்கிரஸா இருந்தாலும் பாஜகவா இருந்தாலும் தமிழ்நாடு மட்டுமல்ல, மாநிலங்களினுடைய உரிமைகளை ஒன்றிய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசிற்கான அதிகார வரம்புகளை விரித்து கொண்டே போய் டெல்லியில தான் எல்லா அதிகாரமும் அதிகாரத்தை டெல்லியில் குவித்த பொழுது தமிழ்நாடு பெரியார், அண்ணா, கலைஞர் உள்ளிட்டவர்கள் டெல்லியை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள். எப்ப அதிகாரத்தை எல்லாத்தையும் நீங்களே குறித்து குவித்து வைத்திருக்கிறீர்களே அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க.
எல்லா அதிகாரங்களும் டெல்லியில் குவிக்கப்பட்டிருந்தால் எப்படி சரியாக இருக்கும் என்று கேட்ட பொழுது இந்த seeman அந்த இளைஞர்களை மடைமாற்றி, இல்ல இல்ல, எல்லா பிரச்சனையும் காரணம் ஒன்றிய அரசல்ல, டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கும் அதிகாரம் அல்ல, எல்லா பிரச்சனையும் காரணம் திராவிட இயக்கங்கள் தான், திராவிடம்னாலே வேற ஒண்ணும் இல்ல, திமுக தான் கொண்டு வந்து எளிமையாக மிகப்பெரிய ஒரு அரசியலை மழுங்கடிக்க செய்து மடைமாற்றி இந்த இளைஞர்களை திசை மாற்றினார். மனசாட்சியோட பேசணும், விருப்ப வெறுப்பில்லாம பேசணும். நான் எல்லாத்தையும் ஆதாரங்களோட தானே பேசுறேன். யாரையாவது நான் வசப்படுறேன்னா இல்ல இல்ல. ஏன்? ஏன்னா என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, கேள்விகள் இருக்கிறது. நான் இன்னொரு முக்கியமான கேள்விக்குள்ள போறேன். யூனிவர்சிட்டிஸ் வைஸ் சான்சலர் உள்ளிட்டவற்றை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன். நான் சிலருக்கெல்லாம் பதில் சொல்றதே கிடையாது, விரும்புறதும் கிடையாது. உங்களை நோக்கி namtamilar தரப்பிலிருந்து வசை மொழிகள் வருகிறது அப்படின்னு நண்பர்கள் கேட்டார்கள். நான் ரொம்ப எளிமையா சொன்னேன். இட்லியை சாப்பிட்ட ஒருத்தன் ஒருவேளை வாந்தி எடுத்தான்னு வைங்க, இட்லி சாப்பிட்டுட்டான், ஒவ்வாமையால வாந்தி எடுக்கிறான், வெளியில வரும்போது இட்லியை சாப்பிட்டவன்ட்டு என்ன வராது, மீன் குழம்போ பிரியாணியோ வராது இல்லையா? ஒருத்தன் என்ன உள்ள இருக்கோ அதான் வெளியில வரும். உள்ளுக்குள் ஆக்கப்பூர்வமான கேள்விகளும் ஆதாரங்களும் இருப்பவர்கள் இங்க இருக்கிறவங்க அதை முன் வச்சு கேட்பாங்க. உள்ளுக்குள்ள ஆபாசமும் வசை சொற்களும் ஆதாரங்களும் இல்லாமல் ஆபாசங்களும் வசை சொற்களும் கொட்டி கிடக்கக்கூடியவர்களிடமிருந்து என்னதான் வரும்? ஆபாசங்களும் வசை சொற்களும் தான் வரும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் தொடர்ந்து ஆதாரங்களோடு கேள்வி எழுப்புவேன். ரைட், இப்ப அடுத்த கேள்விக்கு வருவோம். வைஸ் சான்சலர்ஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், மத்திய பல்கலைக்கழகங்களில் சான்சலர்ஸ், வைஸ் சான்சலர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எவ்வளவு தெரியுமா? 85.46 விழுக்காடு professors in central universities are from upper caste. 100 பேர்ல 85.4 பேர், 46 பேர், கிட்டத்தட்ட 86 பேர். அப்ப மீதி 14 பேர் தான் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எல்லாம் சேர்த்து. seeman எங்கே போனார்? வாய் திறந்தாரா? வைஸ் சான்சலர்ஸ் 84 பேர், 100 பேர்ல 84 பேர். ஒரு எனக்கு எவ்வளவு ஒரு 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 குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே எல்லாத்தையும் அனுபவித்து வருகிறது. ஓரிரு உயர் சமூகங்கள் மட்டும்தான். இந்த வட இந்தியாவில சேர்த்து, தமிழ்நாட்டுல அப்படி கூட கிடையாது. தமிழ்நாட்டுல ஒரு சமூகம் தான். வட இந்தியாவில பாத்தீங்கன்னா இன்னும் ஒன்னு இரண்டு சமூகங்கள் எல்லாத்தையும் ஆக்கிரமித்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். இதை கேட்பதற்கு seeman க்கு மனசு இல்லை. இப்ப அடுத்த ரிப்போர்ட் பாருங்க. இது வைஸ் சான்சலர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் லிஸ்ட். மொத்தம் ஜெனரல் கேட்டகரியில 1141 ப்ரொஃபசர்ஸ் இருக்கிறாங்க. 1146 டோட்டல் பதவி எவ்வளவு தெரியுமா? 1341. மொத்தம் 1341 ப்ரொஃபசர்ஸ். இதுல 1146 பேர் அவர்கள் என்றால் seeman எங்கே இருக்கிறார்? 77.6 விழுக்காடு உயர் நீதிமன்றங்களில் நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டவர்களில் உயர் வகுப்பினர் அப்படின்னு ஒரு டேட்டா. இந்த டேட்டாவை சுட்டிக்காட்டி ஏராளமான அரசியல் தலைவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். பதில் உண்டா சீமானிடம்? என்னைக்கா இதை பத்தி பேசியிருப்பாரா? அப்ப இது எல்லாத்த விடுங்க. இப்ப உடனே இந்த இதை பேசும்போது ஒண்ணு வருது, பொருளாதார அடிப்படையில பின்தங்கியவர்கள், அவங்க நல்ல மார்க் எடுக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் சொல்லும் போது என்ன பேசுறீங்கன்னா, சார் நல்லா படிக்கிறாங்க சார், அவங்க நல்ல மார்க் எடுக்கிறாங்க சார், தகுதியும் திறமையும் இருப்பதால் அவர்கள் மேலே வந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானே? தகுதியும் திறமை இருக்கிறதுனால அப்படின்னு எல்லாரும் சொல்லி நம்ப வச்சாங்க. இப்ப வந்த ரிப்போர்ட் EWS கொடுத்தாங்க. முன்னேறிய வகுப்பினருக்கு, முன்னேறிய சாதிகளுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு, உயர் சாதிக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு மோடி கொடுத்தாரா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஆள் எடுக்கிறாங்க, பரீட்சை வைக்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஜூனியர் அசோசியேட் பதவிக்கு தேர்வுல பிற்படுத்தப்பட்டோர், ரைட், இங்க தமிழ்நாட்டுல புரியுற மாதிரி சொன்னா பேக்வேர்ட் கம்யூனிட்டி பிசின்னு உங்க சர்டிஃபிகேட்ல இருக்குன்னு எடுத்துங்க, ரைட். பிசி கம்யூனிட்டில இருக்கிறவங்க 100க்கு 61.25 மார்க் எடுக்கணும். 100க்கு 61.25. நீங்க வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கான வேலையில இங்க எம்பிசின்னு இங்க நம்ம ஒண்ணு வைக்கிறோம்ல, அந்த எம்பிசி அங்க கிடையாது, பிசி தான். அது வந்து நாடார் சமூகமோ, வன்னியர் சமூகமோ, கொங்கு வேளாளர் சமூகமோ, ரைட்டா, யாதவர் சமூகமோ, இந்த மாதிரி பிசி கம்யூனிட்டிஸ்ல இருக்கக்கூடிய சமூகங்களை சேர்ந்த ஒரு இளைஞனோ ஒரு தங்கையோ தம்பியோ போய் பரீட்சை எழுதுனா 100 மார்க்கு 61.25 மார்க் எடுக்கணும். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தம்பியோ தங்கையோ இந்த தேர்வை எழுதினால் அவர்கள் 61.25 மார்க் எடுக்கணும். அப்போ பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒரே மார்க் தான், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரே மார்க் தான், 61.25. பழங்குடியினருக்கு 53.75 மார்க் எடுக்கணும். பழங்குடியினருக்கு 53.75 மார்க் எடுக்கணும். இப்ப உயர் சாதியினர் 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க உயர் சாதியினருக்கு. அவங்க எத்தனை மார்க் எடுத்தா போதும் தெரியுமா? 28.5 மதிப்பெண்கள் எடுத்தா போதும். தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இதை கண்டித்தார்கள். seeman கண்டித்தீர்களா? பட்டியல் சமூகத்து மக்கள் 61.25 விழுக்காடு எடுக்க வேண்டும். இதே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இந்த வங்கி தேர்வை எழுதியிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எடுக்க வேண்டிய மதிப்பெண்கள் 61.25 விழுக்காடு. இதே தேர்வை ஒரு பார்ப்பன சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தம்பியோ ஒரு தங்கையோ ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இந்த தேர்வை எழுதியிருந்தால் அவர்கள் 28.5 விழுக்காடுகள் எடுத்தால் போதும்.
seeman இதை சுட்டி காட்டி பேசியிருப்பீங்களா? நான் திருப்பி சொல்றேன், பார்ப்பனர்களுக்கு எதிராகவும் நான் பேசல, நல்லா புரிஞ்சுக்குங்க. உடனே சிலர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இங்க அப்படி இல்லவே இல்லை. 100 விழுக்காடு வேலை, 100 விழுக்காடு இடஒதுக்கீடு பாத்துங்க. சமூக வாரியாக எல்லா சாதியிலும் கணக்கெடுங்க, எல்லா சாதியும் கணக்கெடுங்க. ஐயர் எத்தனை பேர், ஐயங்கார் எத்தனை பேர், எல்லாரும் எடுங்க, எல்லா சமூகங்களையும் எடுங்க. நீங்க சொன்ன மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள், பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், வன்னியர்கள், நாடார்கள், யாதவர்கள், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள், வெள்ளாளர்கள் எல்லாத்தையும் எடுங்க. சைவ வெள்ளாளர்கள், பிள்ளை சமூகம், முதலியார் சமூகம், எல்லாரையும் எடுங்க, கணக்கெடுத்துருங்க. கணக்கெடுத்துட்டு ரைட் எவ்வளவு இருக்காங்க அவங்க உங்களுக்கு அத்தனை சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னா எல்லா சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும். இதற்கு பெயர் வகுப்புவாரி இடஒதுக்கீடு. இந்த வகுப்புவாரி இடஒதுக்கீட்டை பெரியார் காலத்திலிருந்து திராவிட இயக்கம் வலியுறுத்தி வருகிறது. ஆனா இந்த seeman என்ன செய்கிறார்? பெரியார் காலத்திலிருந்து இந்த வகுப்புவாரி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி வரக்கூடிய திராவிட இயக்கத்தை ஏதோ இந்த வகுப்பாரி இடஒதுக்கீட்டுக்கு எதிரி மாதிரி மேடைகளை சித்தரிக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீர்களா அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார். உங்க சித்தப்பா தானே 4 வருஷமா இருந்தாரு, நீங்க தானே சொன்னீங்க எங்க சித்தப்பா சித்தப்பா. நீங்க தூக்கி பிடித்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்களே, கேட்டீர்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி? நான் திருப்பி சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி நடத்தினா நினைச்சாலும் எடுக்க முடியாது, ஜெயலலிதா நினைச்சாலும் எடுக்க முடியாது. ஏன்? ஏனென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. ஒன்றிய அரசிடம் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பற்றி கேள்வி கூட எழுப்ப மறுக்கிறார் seeman. மோடியை நோக்கி கேள்வி எழுப்பணும், கேள்வி எழுப்ப மறுக்கிறார். மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லையா? இல்ல. அதை தாண்டி மாநில அரசு எடுத்ததே இல்லையா? எடுத்தாங்க. எங்க எடுத்தாங்க? பீகார்ல எடுத்தாங்க. பீகார்ல என்ன பண்ணாங்க? கணக்கெடுப்பு நடத்த முடியாது, நீங்க வந்து சென்செக்ஸ் எடுக்க முடியாது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாதிரி நடத்த முடியாது, ஒன்றிய அரசுடைய அதிகாரம். பீகார்ல வேற ஒரு பேர்ல அதை எடுத்தாங்க. எடுத்து அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு என்று அறிவித்தார்கள். என்ன ஆச்சு தெரியுமா? நீதிமன்றத்துக்கு கேஸ் போச்சு. நீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு தான் இந்த அதிகாரம் உண்டு, எனவே இது செல்லாது என்று தீர்ப்பளித்தது. அப்போ மாநில அரசு தமிழ்நாட்டில் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் செல்லாது. ஒன்று. இன்னொன்று, குறைந்தபட்ச அறிவு வேண்டும். என்ன அறிவு வேணும்? இருப்பதிலேயே இந்தியாவிலேயே அதிகபட்ச இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய மாநிலம் 69 விழுக்காடு இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. 69 விழுக்காடு. மற்ற எல்லா மாநிலங்களிலும் 50 விழுக்காடு. சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் தீர்ப்பு 50 விழுக்காட்டை தாண்டக்கூடாதுன்னு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி நாம தான் முதல் முறையா அதை நோக்கி நகர்த்தப்பட்டோம். தமிழ்நாடு தான் நகர்ந்துச்சு. நீண்ட கால கோரிக்கை அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அது நடைமுறைக்கு வந்தாலும் கூட அதற்கான விதையை இட்டதும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்து விடாதீர்கள். 69 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டுக்கான தொடக்க புள்ளி விதை திமுக ஆட்சியில. ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது, ஆட்சி கலைக்கப்படுகிறது, தேர்தல் வருகிறது. ஜெயலலிதா வெற்றி பெற்ற பிறகு இந்த கோரிக்கை திமுக மிக வலுவாக அழுத்தம் கொடுத்த போது திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களை அழைத்து இந்த பொறுப்பை அவர் கையில் கொடுத்தார் ஜெயலலிதா அம்மையார். போய் கேளுங்க, போய் டிராஃப்ட் போட்டு கொடுத்தாங்க. அப்ப 69 விழுக்காடு ஆல்ரெடி இங்க இருக்கு. இதுக்கு மேல 1% கூட தமிழ்நாட்டுல ஏத்த முடியாது, சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணாது. அப்ப இது எல்லாத்தையும் மறைத்து மடைமாற்றி இன்னமும் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட முன்னேறிய சமூகத்தினர் எல்லா இடங்களிலும் ஆதிக்கம் செலுத்துவதை மறைத்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்து 2-3 சமூகங்களுக்கு இடையில் மோதலை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல பாரு உனக்குள்ளதான் அவன் பிடிக்கிட்டான், உனக்குள்ள இவன் பிடிக்கிட்டான், அவன் எங்க எடுத்துட்டான், இவன் அங்க எடுத்துட்டாங்கிற மாதிரி சொல்லி, நான் திருப்பி சொல்றேன், தேவேந்திர குல வேளாளர்களுக்குடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் எஸ், ஆமா கொடுக்கணும். ஆனால் அது ஒன்றிய அரசிடம் நாம் அனைவரும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டியது. ஆனா நீங்க கீழே இருக்கக்கூடிய விளிம்பு விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை பலிகடாவாக ஆக்க நினைப்பது, அவர்களுக்கு எதிராக கொம்பு சீவுவது, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு சதி. முன்னேறிய வகுப்பினரை நீங்க வந்து திட்டமிட்டு அவர்கள் எல்லா அரசு பதவிகளிலும் நீக்கமர நிறைந்திருப்பதை மறைக்கக்கூடிய ஒரு சதி. எனவே மீண்டும் ஆணித்தரமாக சொல்கிறேன், seeman ஆரியத்தின் அடிவருடி, ஆரிய சித்தாந்தத்தை காக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அடியாள் என்பதை ஆணித்தரமாக சொல்லி, இந்த கிட்டத்தட்ட 20 நிமிஷமா பேசிக்கேன். 20 நிமிடத்திலும் நான் எவிடன்ஸ் வச்சிருக்கிறேன். ஆதாரங்களோடு இவற்றை மறுப்பதற்கு துப்பிருந்தால், கோர்ட்ல அப்படி ஆர்டரே இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பின்படி பீகார்ல நடத்தப்பட்டது செல்லாது என்று கோர்ட் சொல்லலைன்னா நீங்க சொல்லுங்க, நிரூபிங்க. அல்லது நான் கொடுத்த டேட்டால செக்ரட்டரிஸ் இவ்வளவு பேர் இல்ல, இது RTI பெறப்பட்ட தகவல், நிரூபி. அதை விட்டுட்டு வன்மத்தை கக்குவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அறிவார்ந்த வாதத்தை வைத்து வெல்ல முடிந்தால் வெல்லுங்கள். இளைஞர்கள் விழித்துக் கொண்டார்கள். இனியும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் சீமானை நம்பி ஏமாற தயாராக இல்லை என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு சமூக நல்லிணக்கத்தை பேணுவோம். அனைத்து சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையையும் பாதுகாப்போம், இன்க்ளூடிங் பார்ப்பனர்கள். நாம் மீண்டும் சொல்லி அதை நோக்கி நகர்வோம். ஆனால் அது ஒன்றிய அரசின் அதிகார வரம்பிற்குள் இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களுடைய ஆதரவை கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.